வணக்கம். நீங்கள் பார்க்குறது இது ஒரு ராமலட்சுமணன் கோவில், அதாவது ராமர் கோயில்னு சொல்கிறாங்க. இது வந்து தர்கா. இங்கே ஒரு பாபாஜி சீவசமாதி ஆகியிருக்காரு. சுல்தான் சொல்லி ஒரு ஐயா, அவர் இங்கே சீவசமாதி ஆகியிருக்காரு. இது ஒரு கோயில். அந்த காலத்திலேயே ஏற முடியலை. இந்த மலையை சுற்றி என்ன விஷயம்னா, யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக ஏறுறது கஷ்டம். செங்குத்தில், இந்த செங்குத்தில் இருக்கும்போது யாராலையும் இந்த பாருங்க, காற்று எனக்கு தெரிஞ்சு 60 கிலோமீட்டர் ஸ்பீடு மலைக்கு மேலே தெரியுது. 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்று மேலே இருக்குது பாருங்கள். ஏதாச்சும் இருக்கான் பாருங்கள், புடிமானம் ஏதாச்சும் இருக்கான் பாருங்கள். விழுந்தா சிவலோக பதவி தான். ஏன்னா கீழே பார்த்தா எவ்வளோ இடம் இயற்கையாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து மேலே வந்து அதை அனுபவிக்கிறது வந்து சின்ன விஷயம் இல்லை.
வயல் பாருங்க, கண்ணு கெட்ட வரைக்கும் வயல், நெல் வயல்.
ஆமாம், மலை தான் சுற்றி வேற. இது உடுமலைப்பேட்டை பக்கம் இருக்கிறது.
நெல் வயல்.
பார்க்க வேண்டிய ஒரு இடத்த தான் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நீங்க சொல்லுங்க, நெல் வயல்.
விழுந்தா சிவலோக பதவி தான். இருக்கிற வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப கஷ்டமான இடம்.